அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நம்முடைய காசி பிரயாணம் நல்லபடியாக நடக்கும். அந்த வகையில் சதர்ன் ரயில்வே வந்து மிகப்பெரிய சப்போர்ட் செஞ்சாங்க. அதற்கு காரணமான திரு தண்டபாணி அவர்கள், அகண்ட தமிழ் உலகத்துடைய செயலாளர், செக்ரட்டரி, அவருக்கும் திரு செந்தில் சதர்ன் ரயில்வேவுடைய ஸ்டாஃபு, அவங்க வந்து மரக்காணத்தை சேர்ந்தவங்க. அவங்க இருவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அவங்க இல்லைன்னா இது வந்து அவ்வளோ சாமானியமாக நடந்திருக்காது. ஏன்னா வந்து பேப்பரே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பணம் நம்ம பே பண்ணியாச்சு, பதினொரு லட்ச ரூபா அட்வான்ஸ் பே பண்ணியாச்சு. அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எல்லா புக்கிங்லாம் எடுத்ததுக்கப்புறம் பிட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிட்டுனா வந்து ட்ரெயினை முதல் நாள் செக் பண்ணுவாங்க, அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பட்டு பணமும் ரிட்டர்ன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மிஷன் இம்பாசிபிள் தான். பட்டு நல்ல ஆட்களுடைய எண்ணத்தால் அது நல்லபடியாக இனிதே முடிந்தது. ஸோ இதற்கு மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இதுக்கு காரணம் வந்து என் நண்பர்கள் ரெண்டு பேர்னா கூட நம்ம எல்லோரும் தான். இந்த செந்தில் அவர்கள் மரக்காணத்தை சேர்ந்தவருக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, அதுக்கு முன்னாடி சங்கு வாங்கி கொடுத்தோம் எல்லாருமே சேர்ந்து. ஆயிரத்தி எட்டு சங்கம் ஏதோ ஒரு பத்தாயிரத்து ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்தோம் இல்லையா. ப்ளஸ் வந்து இந்த பொங்கலுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் வாழக்கூடிய தீபா மக்களுக்கு தீபாவளி கொண்டாடுறதுக்காக புடவை வச்சு கொடுத்தோம். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயம் பண்ண போய் நம்ம மேலே ஒரு சாஃப்ட்வேர் வந்து அவர் இறங்கி நின்று பண்ணார். யார் சுப்பீரியரோ அவர்கிட்டே போயாச்சு, உண்மையாக சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து சப்போஸ் இந்த சோர்ஸ்னால் வேறு சோர்ஸ் இருக்குது, நம்ம பண்ணிடலாம், அது ஒரு விஷயம் இல்லை. ஆனால் எந்த சோர்ஸுமே யூஸ் பண்ணாமல் நம்ம உதவி பண்ணதை நமக்கு திரும்பி உதவி பண்ணியிருக்காரு பாருங்க. ஸோ அகெயின் செந்தில் என்கின்ற பர பெயர் தான் அந்த இடத்துல கவனிக்கத்தக்க ஒரு பேர். அந்த தண்டாயுதபாணி இன்னொருத்தர் பேர், தண்ட ரெண்டு பேர் நம்மளுடைய பழனி முருகருடைய சிறப்பு பெயர்கள், திருச்செந்தூருடைய சிறப்பு பெயர். ஸோ முருகரே வந்து பிள்ளையார் சுழி போட்டு துவங்கி வச்சு தான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆக்சுவலாக நாலு நாள் ப்ரெஷர். நான் யார்ட்டையும் பெருசாலாம் பேசல. நான் எனக்கு ரொம்ப டென்ஷனாக டு the core tension. நம்ம ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து என்னடா இது வந்து மற்ற எதில் திட்டு வாங்கியிருந்தா கூட நம்ம டேட்டா ரயில்வேஸில் கேட்டு ரயில்வேஸ் அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம டேட்டா அனௌன்ஸ் பண்ணோம். இவங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ஒரு வருத்தம். பட் அதை ரிவோக் பண்ணிவிடுவேன், நம்ம டுவெண்ட்டி ஃபோர்த் வண்டி கிளம்பி ஆகும் அப்படின்றத தெளிவாக இருந்துட்டேன். பட் இருந்தாலும் கவர்மெண்ட்டு பேப்பரு நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. மூணு டிபார்ட்மெண்ட் கிளியர் பண்ணி அப்புறம் டி கிட்ட போய் டியிலேருந்து ஆப்ரேஷனுக்கு போனோம். ஏகப்பட்ட ஒர்க்கு.
இது வந்து ஒரு எனக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப நான் நெகிழ்ந்து போய் சொல்கிறேன், we are blessed. இந்த ட்ரிப்பில் வரவங்க உண்மையிலே பிளஸ்டு. இது வந்து எவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு நடுவில் இந்த ட்ரிப் ஆரம்பமாகுது அப்படின்றது தான் விஷயம். ஸோ ஸ்ரீராம ஜெயம் எழுதுனா வந்து நமக்கு என்றைக்குமே ஜெயம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ரீராமனை பார்க்க போகிறோம். அந்த ராமன் பார்க்க வருவதற்கு முன்னாடி, அவரை பார்க்க வருவதற்கு முன்னாடி நமக்கு ஜெயத்தை கொடுத்துட்டார். இந்த ட்ரிப்பில் வரக்கூடிய அத்தனை பேருக்கும் ஜெயம் உண்டாகும். ஆல்மோஸ்ட் இன்னொரு நூறு சீட்டு தான் ஆல்மோஸ்ட் த்ரூ பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு பத்து இருபது சீட் மட்டும் காலியாக வச்சுக்கலாம் அப்படின்றதான் பிளானு. ஏன்னா ஒவ்வொரு புக்குடாக இருக்க வேணாம், ஒவ்வொரு திடீர்னு வந்து ஒரு எமர்ஜென்சி ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வராங்கன்னா ஒரு நாற்பது சீட் மட்டும் நாற்பது சீட் மட்டும் காலியாக வச்சுட்டு almost we are done. So நன்றி. அந்த யாரெல்லாம் வந்து அது மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் அது மாதிரிலாம் கேட்டிங்களோ அதெல்லாம் இனிமேல் நான் புதன்கிழமை எங்களுக்கு ஒரு one day full day meeting இருக்குது. அது முடிச்சதுக்கப்புறம் வியாழக்கிழமை will get connected. ஷூராக வியாழக்கிழமை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, வரக்கூடிய எல்லாருக்குமே வந்து என்னென்ன சொல்லணும் அப்படின்றத வந்து நாங்கள் தீர்மானம் பண்ணி உங்களுக்கு அதை வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக கொடுத்துருவோம். So wait for some time. ரெண்டாவது விஷயம், நேரூர் சதாசிவ பிரம்மேந்திரால் பற்றி நான் பேசும்போது எல்லாருமே போகும்போது நம்ம ஒரு அன்னதானம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னதானத்தை வந்து முழு செலவையும் என்னுடைய அன்பு சகோதரி திருமதி ஜெயந்தி அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க திண்டுக்கலை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அந்த குடும்பமே கொடுக்குற குடும்பம் தான். அவங்க அவங்கள அவங்க அப்பா வந்து நல்ல பழக்கம் உண்டு. இவங்களால் அவர்லாம் வந்து மணி மறக்கவே முடியாது. அதாவது ஆண்டாளுக்கு தங்கம் கொடுக்கும்போது அவர் வந்து அந்த தங்கம் ஓட்டுறதை அந்த அன்றைக்கி ஆடிப்பூரம் விசேஷமாக பார்க்க வந்தார், அவ்வளோதான். டக்குன்னு அவருக்கு கழுத்தில் ரொம்ப நாளாக போட்டிருந்த வருஷக்கணக்காக போட்டிருந்த செயின் டாலரோட அப்படியே கொடுத்துட்டார். எந்த ஒரு ஒரு மாற்று சிந்தனையுமே இல்லை. அங்கே நடந்த விஷயங்கள் ஏழைகளும் பாழைகளும் வந்து அந்த கோல்டு கொடுக்குறத பார்த்த உடனே டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டார். அவங்க தான் வந்து பத்து லட்ச ரூபா வந்து மலைப்பார்வதிக்குன்னு கொடுத்தாங்க. ஃபார்ச்சுனேட்லி அந்த நமக்கு வந்து பதிமூணு லட்ச ரூபா மிச்சம் இருந்தது. அதை நம்ம சொன்ன உடனே அந்த பத்து லட்ச ரூபாவை நம்ம வந்து காளிமலைக்கு கொடுத்துறோன்னு சொன்னேன், ஒத்துக்கிட்டாங்க. ஸோ நம்ம காளிமலைக்கு அவங்க அதாவது வந்து அவங்க தான் பிள்ளையார் சுழி போட்டது பத்து லட்சம் கொடுத்து அந்த படிக்கட்டுக்கு. ஆனால் அந்த பத்து லட்ச ரூபா இப்போ மிச்சம் இருக்குது, மூணு லட்ச ரூபா மிச்சம் இருக்குது. பதிமூணையும் அப்படியே காளிமலைக்கு கொண்டு போய் கையில் இருக்க பன்னெண்டோட சேர்த்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அகைன் வந்து அவங்களுடைய கைராசி தான் அது. அப்போ காளிமலையோடைய ரோடு போடுற ப்ராஜெக்ட்டும் நல்லபடியாக முடியும் ஐயப்பன் அருளால். ஸோ எல்லாமே ஒரு மெஸ்மரைசிங்காக இருக்குது, அதாவது அன்பிலீவபிளாக இருக்குது. இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற இடத்துல இதை நடத்தி நடந்துச்சுல அப்படின்னு இதா அப்படின்னு காமிக்கிற மாதிரி இருக்குது.
ப்ரூஃப் ஆஃப் புட்டிங்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு கண்ணு கண்ணாக பார்க்குறேன் நான் இந்த விஷயத்தை. ஸோ கடவுள் மிகப்பெரியவர். நல்லதோ கெட்டதோ நடந்தது அத்தனையும் நல்லதுக்கு, நடக்க போகிறது அத்தனையும் நல்லதுக்கு என்பதை நான் நம்புகின்றேன், நம்பினேன், நம்ப போகின்றேன். நீங்களும் அவ்வாறே இருக்க வேண்டும். இனி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம். நேற்றைய வீடியோட தொடர்ச்சி தான். நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நான் ஏற்கனவே இந்த சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். பட் நான் வந்து இந்த வீடியோக்காக சில விஷயங்களை ரிப்பீட் பண்ண வேண்டியது, தவறாக நினைக்காதீங்க. போர் அடிச்சிங்கன்னா என்னை மன்னிச்சிடுங்க. போர் அடிச்சதுன்னா எங்கள் டீமில் வந்து நான் மறக்கக்கூடாத மறுக்க முடியாத சில நபர்கள் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இன்றைக்கி எல்லாருமே இருக்காங்க, அதெல்லாம் டவுட்டே கிடையாது. இவங்கெல்லாம் இப்போ புதுசு தானே, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ள வந்தவங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ஷோல்டர் கொடுத்து என்னை தூக்கி நிறுத்துனவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பெரம்பலூர் சண்முகம், தருமபுரி வீரமணி, அப்புறம் வந்து கைலை கோவிந்த், கைலை கே கோவிந்த், இது போல் அப்புறம் சோபனா திருவாரூர், நா நாகப்பட்டினம் செல்வகுமார் அவங்களோட அக்கா, அப்புறம் ராஜப்பா சார், பூபதி அண்டு நாகேந்திரன் திருப்பூர், ரங்கநாதன் சேலம், நாகராஜன் சே சூரிப்பட்டி நாமக்கல், இப்படி வந்து ஒரு ஒரு இருபது பேர் நான் சொல்கிறேன்னா அதில் தலையாய இடம் யாருக்குன்னா சண்முகத்துக்கு உண்டு. ஏன் சண்முகத்துக்கு உண்டுன்னா, சண்முகத்தை டே ஒன்று நான் கமர்ஷியலாக டீல் பண்ணல. நான் வந்து அவர் வீட்டுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து ஒரு சர்வீஸ் கொடுக்க போனப்போ கூட அவர் கொடுத்த பணத்தை அவருக்கே திரும்ப கொடுத்துட்டேன். நான் அங்கே போனப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர், யாரோ வந்து சினிமா ஹீரோ அந்த மாதிரி நூறு பேர் அவங்க வீட்டு வாசலில் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு குடிசை வீடுன்னு வச்சுங்களேன். ரொம்ப ரவுசிங் welcome. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கமாக, அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங்ஸ்லாம் போட்டு அப்புறம் அவரால் முடிஞ்சது. இன்றைக்கி வந்து அவர் ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரன் ஆகிட்டார், அதில் டவுட்டே கிடையாது, உழைப்பு தான். ஆனால் அது ஆனதுக்கு என்னுடைய பங்களிப்பும் உண்டு. எப்படி அப்படின்னா, நான் இது வரைக்கும் அவருக்கு பணமோ பொருளோ கொடுத்ததில்ல. அவர் வகுப்பு வந்தால் அதோட முடிஞ்சது. அவர் அந்த ஆண்டாள்னு ஒரு லோகோ யூஸ் பண்ணிப்பார். அவர் அவருக்கு உண்டான விஷயங்களை அவர் பாட்டு தனி ட்ராக்ல பண்ணிட்டு இருக்காரு. அதில் யாருக்கும் எந்த வித வருத்தமோ கவலையோ விஷயம் இல்லை. ஏன்னா நேர்மையான மனிதர். அவர்கிட்ட நான் சொன்னேன், அவர் வந்து ஒரு ஒரு டிராவலர்ஸ் பங்களாவில், பெரம்பலூர் டிராவலர்ஸ் பங்களாவில் சாதாரண ஒரு அட்டண்டர். அவர் வந்து தினக்கூலின்னு கூட வச்சுக்கலாம். என்ன நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், வரக்கூடிய டிப்ஸ் நூறு இரநூறு, பொருள் அரசியல்வாதிகள் வருவாங்க இல்லையா, தங்கினா இந்த இரநூறு முந்நூறு கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் மேக்ஸிமம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே வரும். அவர்கிட்ட நான் வந்து ஒரு டைமில் சொன்னேன், வேணா சண்முகம், இந்த வேலையை விட்டுருங்க, இல்லைன்னா அது பர்மனெண்ட் ஆகிடும், இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது சண்முகம், இதெல்லாம் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் பர்மனெண்ட் பண்ண மாட்டாங்க, இனிமேல் எந்த அளவுக்கு ஆட்குறைப்பை பண்ணுவாங்களோ அதான் பண்ணுவாங்களோ ஒழிய நிரந்தரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு நான் சொன்னேன். அவர் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுங்க கேட்டேன், வேலையை ரிசைன் பண்ணுங்கன்னு. நீங்கள் வந்து நான் அவருக்கு நான் சொன்னது வந்து நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் கோடி கோடியாக பணம் பண்ணுவீங்கன்னு சொன்னேன். அதே போல் ரியல் எஸ்டேட் போனார், நீங்கள் நல்லா இருக்கார், சிறப்பாக இருக்க, அம்மா இருக்கார். அவரோட பையன் அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸில், காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டி கேம்பஸில் படிச்சுட்டு இருக்கான். உழைப்பு தான், படிப்பு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இவரோட உழைப்பு, பையனோட படிப்பு. ஆண்டாள் அனுகிரகமோ பெருமாள் அனுகிரகமோ சிவன் அனுகிரகமோ அதெல்லாம் அப்புறம் தான், சிறுவாச்சூர் அனுகிரகமோ அதெல்லாம் அப்புறம் தான். எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, அவர் எப்படியாவது சிறுவாச்சூர் மதுரகாளியம்மனுடைய ட்ரஸ்டி ஆக்கணும்னு நினச்சேன். சம்பவம் அது வந்து கூடி வரல. அப்போ அவருக்கு இதோட ஒரு பெரிய பதவி என்னால் வரும்னு நான் நம்புகிறேன். இன்ஃபேக்ட் வந்து அந்த பெரம்பலூர் மாவட்டத்துக்கான அமைச்சர் பார்த்தீங்கன்னா குன்னம் திரு சிவ சிவசங்கர் அவர்கள், எஸ் ட்ரிபிள் எஸ்ன்னு சொல்லுவாங்க, எஸ் எஸ் சிவசங்கர். அவர் எனக்கு ரெண்டு வருடம் கல்லூரி எனக்கு சீனியரு, எனக்கு நல்ல பழக்கம் உண்டு. நான் எனக்கும் அவருக்கும் நல்ல தொடர்பு உண்டு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சின்ன விஷயம் என்கிட்ட சொக்கு இது முடியுமா அப்படின்னு கேட்டாப்புல. அப்போ அவங்க எதிர்கட்சி, அவர் வந்து மாவட்ட செயலாளர். அஞ்சு நிமிஷத்தில் அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டேன். அது ஒரு அதை சொல்லி காமிக்கிறது சரியாக இருக்காது. அதுக்கப்புறம் கொரோனாக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணோம். நான் ஒரு மினிஸ்டராகி நான் பேசிக்கல, ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆனால் அவருடைய அவருடைய சகாக்கள், திமுக சகாக்கள் எல்லாமே நம்ம ஆண்டாள் பக்தியில் பேர் இருக்கிறதுனால சொக்கு எப்படி இருக்காப்ல, என்ன பண்ணுறாப்புல அப்படின்லாம் கேட்ப கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மரியாதை. ஒரு முறை நான் அரியலூர் போயிருந்த போது ரூம் கிடைக்கல. அப்போ அவங்களுக்கு அவங்க பிஏக்கு ஃபோன் பண்ணப்போ எனக்கு ரூம் போட்டு கொடுத்து பணம் வாங்கலை. அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் எங்கேயோ ரூம் போட்டு கொடுத்தாங்க. பட் அன்றைக்கி நைட் தங்குறதுக்கு அவங்க தான் ரூம் போட்டு கொடுத்தது, அவ்வளோதான். பட் ஆனால் காலேஜில் நல்லா பெட்டாக இருந்தோம். அவர் ஒரு பெரிய டீமு. அவருக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டாக இருந்தவர் என்னோட க்ளோஸ் ரிலேட்டிவ். அவர் இப்போ அமெரிக்காவில் இருக்கார், முத்துவேலன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அந்த மினிஸ்டருக்கு வந்து சண்முகம் வந்து ரொம்ப பெட் பாய். அவர் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் சிவசங்கர். இவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்காங்க அந்த சமுதாயத்தை. இந்த தமிழ்நாட்டில் மிதிக்காத ஆட்களே கிடையாது. அப்போது அங்கே ஜாதியெலாம் அவர் பார்க்கல. சண்முகம் எதனாலும் இப்போ இன்றைக்கி ஒரு சாப்பாடு வாங்கினா கூட சண்முகம் வாங்கிட்டு வரணும், எதாருனா கூட ஏதாவது சின்ன விஷயம் கேட்கணும் கூட சண்முகம் தான் கேட்கணுன்ற அளவுக்கு ஒரு மதிப்பு மரியாதை என்ற ஒரு விஷயம் இன்றைக்கி அவருக்கு இருக்கு அப்படின்னா, முதலையும் இருந்தது, இப்பயும் இருக்குன்னா அவருடைய சண்முகத்தோட தன்னம்பிக்கை, சண்முகத்தோட விடாமுயற்சி, அவருடைய என்ன சொல்கிறது சரண்டர் ஒரு நேச்சர், எப்படி ஆண்டாள் மாதிரி பெருமாளை சரண்டர் ஆனால சரணாகதி அப்படின்ற ஒரு விஷயம். அவர் திமுகவுடைய அமைப்புகளை ரொம்ப க்ளோஸு. திமுகவாக இருந்தால் கூட பக்தி விஷயத்தில் எந்த ஒரு குறையும் அவர் நான் வச்சதில்லை. ஸோ அவருடைய பக்தி தான் வந்து அவருக்கு இந்த அளவுக்கு மரியாதையும் மதிப்பையும் பணத்தையும் கொடுத்தது. அப்போ அவர் நான் எனக்கு ஏன் அவர் ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் நம்ம சப் வீடியோக்கு என்ன சம்பந்தம்? இதே போல் எங்கள் டீமில் வந்து திருச்சியை சேர்ந்த ஒரு பெண்மணி உண்டு. பேர் சொல்கிறது சரியாக இருக்காது, ஏன்னா நாளைக்கு அவங்க அண்ணன் தம்பிக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா ரொம்ப சங்கடப்படுவாங்க. அவங்க அக்கா தங்கச்சி ஆறு ஏழு பேர் பிற கூட பிறந்தவங்க, ஒரு பெரிய அவங்களும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, பெரிய குடும்பம்.
நான் ஒரு இதுக்கு எங்கேயோ போயிட்டு வந்தோமே, காஷ்மீர் போயிட்டு வந்தோம், வைஷ்ணவி தேவி போயிட்டு வந்தோடனே அவங்க என் கூட வந்தாங்க. அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் என்கூட பேசணும்னு சொன்னதுனால என் ஆஃபீஸில் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட பேசும்போது அவங்க குடும்பத்தில் பற்றி கேட்குறேன். அப்போ அவங்க வந்து அண்ணங்கிட்ட பேசுறதில்ல, அண்ணன் இது மாதிரி டாக்டராக இருக்கார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன் பேசுறதுன்னா சொத்து மேட்ரு, நான் கே ஒரு மாதிரி எங்களுக்கு எங்களுக்கு வர வேண்டியது கொடுக்கல, அதனால தான் கேஸ் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. என்னம்மா இப்படி இருக்கீங்களே, அதெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுங்க, நமக்கு வரது வரும், அவன் அதை அதை மீறி அதை வச்சுக்கணும்னா வச்சுட்டு போட்டோம், உங்கள் அண்ணன் தானே, ஒன்று நம்மகிட்ட இருக்கும்போது அவன்கிட்ட இருக்கும்போது அவனே வச்சுக்கிட்டோம், உங்கள் அண்ணனே வச்சுக்கிட்டோன்னொன்னே ஒரு நொடி கூட தாமதிக்கல. உடனே அவன் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி, இதை நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன் ஏற்கனவே, ஃபோன் பண்ணி, அண்ணா எனக்கு அந்த இடம் வேணாம், நீயே வச்சுக்கோ, ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போன்னு சொல்ல நான் கையெழுத்து போடுறேன். இவங்க நான் அவங்க அண்ணன் நம்பர் கூட, அண்ணன்ட்ட இவங்க நம்பர் கூட இல்லை, யாருன்னு தான் கேட்குறாப்புல. என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் அப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்க. அண்ணன் தம்பி மூணு பேரும் யாருக்குமே ஏன் அது பண்ணாங்கலாம் தெரியாது. இதில் என்ன ஒரு ஒரு பியூட்டினா, இந்த முழு விஷயத்தில் அவன் கணவர் என்கிட்ட பேசுறாரு, சார் இது மாதிரி என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே, இது பண்ணுங்க நல்லா இருப்பீங்க, உங்கள் பொண்ணு நல்லா இப்போ கல்யாண வயசில் பொண்ணு இருக்கா, அடுத்த கல்யாண வயசில் பையன் இருக்கான், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அவருக்கு மேபி அதில் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், அவர் எக்ஸர்வீஸ்மேன். பட் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு அவங்க பண்ண வேண்டியதை பண்ணாங்க. அவங்க சொன்னது என்னென்னா, ஒரு நொடி நான் தாமதிக்கல, ஏன் ஏன் தாமதிக்கல, உடனே பண்ணுங்க, யோசிச்சு பண்ணுங்கன்னு சொன்ன இடத்துல தாமதிச்சேன்னா எங்கள் மனசு மாறிடும் சார், நீங்கள் சொன்னது கரெக்டுன்னு பட்டது நான் உடனே கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டேன். அப்போது எனக்கு என்ன நான் இதுலேருந்து சொல்கிறேன் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்னா, நான் வந்து சிலருக்கு சொல்வேன், எல்லாருக்கும் சொல்கிறதில்ல, சொன்னால் எவனும் செய்கிறதில்ல. சொல்கிறவங்க வந்து அதை செஞ்சுட்டாங்கன்னா நான் வந்து என்ன லெவலுக்கு வேணால் போய் இறங்கி வந்து அவங்களுக்காக ஒரு வாழ்க்கை வாழ்வேன். அவங்களுக்கு பிரச்சனையாக சொல்கிறது பண்ணிக்கலாம், அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக, அந்த மகிழ்ச்சியை எனக்கு வந்து அவங்க மகிழ்ச்சியோட எனக்கு ரெட்டிப்பாக இருக்கும். அந்த மகிழ்ச்சியை கேள்விப்படும் போது அது நான் வந்து ஒரு பெக்குலியரான ஃபிகர். நான் நம்மளை போட்டு பார்க்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக நானும் போட்டு பார்க்கக்கூடிய ஆள் தான். ஆனால் இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன், இவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டாங்க, சிலர் பண்ண மாட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்ககிட்ட போய் ஏன் பண்ணல, எனக்காக பண்ணுங்க ப்ளீஸ்லாம் கெஞ்ச மாட்டேன், அப்படியே கட் பண்ணி ஒதுங்கி போயிடுவேன். அவங்கள போய் தொங்குறது, அவங்கள மாற்ற முடியாது, அவங்க வந்து நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறோம், இன்னொரு வாஸ்துன்னு ஒருத்தர் போய் கேட்பாங்க, ஒரு ஜோசிக்காரர் ஒருத்தர் கேட்பாங்க, நம்ம சொல்கிறது தப்பு அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ எதுக்கு வந்து இவங்ககிட்ட போய் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு, அப்போ நம்ம வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கும் போது நாம ஏன் அவங்களுக்கு வந்து பாரமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அந்த அந்த இடத்தோட அப்படியே கட் பண்ணி அப்படியே போயிடுவேன் நான். ஸோ இந்த இடத்துல நீங்களும் லைஃப்பில் அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னு சொன்னால் அன்புக்காக நீங்கள் எதை வேணால் செய்யலாம். யார் எந்த யாருக்காக அது போல் செய்யலாம்னா, உங்கள் மேல் பதில் அன்பு வைத்திருப்பவர்களுக்கு, உங்கள் மேல் மரியாதை வைத்திருப்பவர்களுக்கு, உங்களோட சொல் மேல் மரியாதை வைத்திருப்பவர்களுக்கு, உங்களோட வார்த்தைகள் மேலே மரியாதை வச்சுக்குவாங்க, என்ன வேணால் பண்ணலாம். வார்த்தையிலும் மரியாதை இல்லை, சொல்லிலும் மரியாதை இல்லை, உங்களுக்கு உங்கள் மேலேயும் மரியாதை இல்லை, உங்களோட பத்தோட பதினொன்னா வச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அது புரியாமல் அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு அவங்க சப்பரத்தில் உட்காந்த மாதிரி சாமி மாதிரி உட்காந்துருப்பாங்க. நம்ம எப்போ பார்த்தாலும் தூக்கி சுமக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ உங்களை விட முட்டாள் யாரும் இருக்க முடியாது. உங்களை விட முட்டாள் யாருமே இருக்க முடியாது. இன்ஃபேக்ட் வந்து அது போல் நீங்கள் வந்து சுமக்கிறீங்கன்னா, நான் இப்படிலாம் இருந்தேன், நான் இப்போ மாறிட்டேன்னா இப்போ மாறி இருக்கேன். இது போல் இருந்தபோது என்ன ஒரு குணம் வரும்னா, இறக்க குணம் வரும். இந்த விஷயத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்னுடைய ஒரு என் கூட என் டீம்மேட் ஒருத்தர் என்னோட வகுப்புக்கு வந்தவர், அவர் வந்து பிஇ படித்து கஷ்டப்படுறாருன்னொன்னே கீழே ஆஃபீஸில் வேலைக்கு சேர்த்து விட்றேன். அங்கே ஏதோ பணம் சரியாக சம்பளம் கொடுக்கல, ஏதோ ப்ராப்ளமு. அவருக்கு அவருக்கும் அந்த மே ஜிஎம்க்கும் வந்து ஒரு வாய் தகராறு, இவர் வாடா போடான்னு பேசுகிறாரு. உடனே ஒரு வேலையை விட்டு எடுத்துறாங்க. என்கிட்ட வந்து ஒரு கண்ணீர் மல்க அழுதுகிட்டே வந்து சொன்னார், இது மாதிரி பண்ணிட்டாங்க, சம்பளம் கொடுக்கல, அப்படியே தலையை தேய்ச்சிட்டு இப்படியே வந்து நின்று சொன்னாப்புல. சரி என்ன வேணும், எவ்வளோ சம்பளம்? பதினஞ்சாயிரம் ரூபாய் நான் கொடுத்துட்றேன், நீ அடுத்த வேலைக்கு போகிற வரைக்கும் இங்கே பண்ணு, என்ன வேலை இருக்கோ அதை நீ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆனால் உண்மையிலே அந்த பையன் நல்ல பையன், எனக்கு அவன் மேலே எந்த மாற்று கருத்துலாம் கிடையாது. அவன் திருடுறது அது மாதிரி எண்ணங்கள்ல நேர்மையான பையன், அதெல்லாம் எந்த டவுட்டுமே கிடையாது. என் கூட ஒரு ஒரு வருஷம் என் கூட பயணப்பட்டான். ஒரு ஏதோ ஒரு ஒரு வருத்தம், அவங்களோட சித்தியோ அத்தையோ அங்கே வெளிநாட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, நீ என்ன வந்து அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த கம்பெனிலே இருக்க, ஜெயில் மாதிரி உன்னை வந்து அடிமை மாதிரி வச்சுருக்காங்க, நீ வெளியில் வேலைக்கு போன்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்னது கரெக்டு. ஆனால் அவங்களுக்கு தெரியாது என்னென்னா, நான் நான் தான் அவனை ஆஃபீஸை தங்குன்னு சொன்னேன். நான் இன்ஃபேக்ட் ஆஃபீஸை தங்குறதை நான் ப்ரிஃபரே பண்ண மாட்டேன். நீங்கள் ஆஃபீஸை தூங்குனீங்கன்னா அந்த ஆஃபீஸை தூங்கி வழியும். அப்புறம் அப்போது நான் சொல்கிறேன் வந்து ஒரு ஒரு வாட்டி நீ பஸ்லேயோ ட்ரெயினில் போய்ட்டோன்னா two hours two hours four hours ஆகும். பைக்கில் போனாலும் உனக்கு வாங்குற சம்பளம் பெட்ரோலுக்கே போயிடும். உனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைன்னா நீ ஏன் கஷ்டப்படுற சங்கடப்படுற, நீ இந்த ஆஃபீஸை தங்கிக்கோ, பெட் இருக்குது, தலகாணி இருக்குது, ஆனால் எதுவும் மால் ப்ராக்டிஸ் வேலையை நீ வந்து பண்ணிடக்கூடாது, எல்லாமே கேமரா இருக்குது, ஸோ கவனம் இருக்கணும்னு அவன் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்தேன். அவன் வந்து நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படியே கடைப்பிடிச்சான். அதில் நான் பொய் சொல்லக்கூடாது, தப்பாக சொல்லக்கூடாது. பட் இந்த உண்மை தெரியாமல் அவன் ஏதோ வந்து நான் அடைச்சி போட்டு வச்சிருக்கேன்னு மாதிரி நினச்சி அவங்க ஃபேமிலி மெம்பர் சொன்ன உடனே அவன் வேலையை விட்டு போகிறான்னு சொன்னால் போன்னு சொல்லியாச்சு. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, என்னெல்லாம் பெண்டிங் ஒர்க்கோ அதெல்லாம் எழுதி கொடுத்துருன்னு சொல்லி சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு நான் வேலைக்கு வரும்போது எவனா எனக்கு எழுதி கொடுத்தானே, நான் ஏன் எழுதி கொடுக்கணும்னு கேட்டான் அந்த தம்பி. அப்போ தான் வந்து இந்த பாரதி ராஜா படத்தில் இந்த பாலுத்தேவன் பாலுத்தேவன் மாதிரி ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டு. இவனுக்கு நல்லது பண்ண போய் இவன் நம்மளை இப்போ கேள்வி கேட்குறான், இது நமக்கு தேவையா? எனக்கு தண்டம் அவன் தண்டம் அவன் அந்த சம்பளம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஆடியன் மணி ஆஃபீஸ் மெயின்டைன் பண்ணான், அதில் வந்து எந்த டவுட்டும் கிடையாது. அவனை தப்பு சொல்ல திருடினா அதெல்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டும் அவன் மேலே கிடையாது. ஆனால் ஒரு அஞ்சு கிராம் கோல்டை தொலைச்சிட்டான். கம்பெனி பணம் ஏதோ வந்து ஒரு ஞாபகம் இல்லை, அந்த அமௌண்ட் கூட ஞாபகம் இல்லை, அதையும் தொலைச்சிட்டான். நாலு கிராம் ஏதோ திருப்பி கொடுத்தா அது if I'm correct அது நடந்தது. இன்னும் ஒரு கிராம் ஏதோ பெண்டிங் இருக்குது. அதில் அது வந்து இன்ஃபேக்ட் வந்து கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ஒரு கணவன் மனைவி கொடுத்துட்டு போனாங்க, ஃபோர் கிராம்ஸ் நினைக்கிறேன் if I'm correct. ரொம்ப வேண்டப்பட்டவங்க, என் கூட ரொம்ப வெல் கனெக்டட் அவங்க, நம்ம ஒரு வகையில் ரிலேட்டிவ் நமக்கு. அப்புறம் நான் வந்து அந்த மாதிரி தவிர வேறு எந்த குற்றச்சாட்டும் இல்லை அவன் அவன் மேலே. ஆனால் அவன் வந்து என்கிட்ட நான் ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், எனக்கு என்ன அப்படின்னு ஒரு, எனக்கு யாருமே வரும்போது ஹேண்ட் ஓவர் பண்ணல, நான் மட்டும் போகும்போது ஹேண்ட் ஓவர் பண்ணுமான்னு கேட்ட கேள்வி என்னை வந்து நிலைகுலைய வைத்தது. இதற்கு காரணம் நம்ம பரிதாபப்பட்டதால. சரி அவங்க நிறுத்திட்டாங்களா, நீ உன் சம்பளத்தை சண்டை போட்டு வாங்கிட்டு போன்னு நான் சொல்லியிருந்தேன்னா வேலை முடிஞ்சு போச்சு, வந்து இங்கே இருந்துக்கோ, மாதம் மாதம் சம்பளம் தரேன் அப்படின்னு நான் சொன்னதுனால. ஆனால் அதோட விளைவு வந்து நம்ம திரும்ப ஒரு வருஷம் கழிச்சு நம்ம கா காரி துப்பி கழுவி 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 ஊற்றிட்டு அவன் போனால் தான் வருத்தம். அதனால் வந்து அவன் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, அவன் பிஇ படிச்சிருந்தா கூட டாய்லெட்டை க்ளீன் பண்ணுவான். அவன் இப்படிலாம் வேலைலாம், அதாவது நான் பார்க்க சொன்னதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் நீட்டாக வச்சுப்பான், அதாவது சாப்பாடு வாங்கிட்டுருவான், ஒரு அட் டைம்ஸ் அட்டெண்டர் ஒர்க்கும் பண்ணுவான். பட் அதெல்லாம் வந்து ஒரு ஜெம் ஆஃப் பர்சன். ஆனால் அவன் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பாதிச்சது. அதுக்கப்புறம் தான் இனிமேல் நான் வந்து சாக போகிறேன்னா சரி செத்து போய்டு, எனக்கு பணம் இல்லை, என்கிட்ட இருக்குது, உனக்கு கொடுக்கறதுக்கு நான் எனக்கு நான் விருப்பப்படலை, அவ்வளோதான். நான் வந்து சாராய்க்கிட்ட வேலை பார்க்க போகிறேன், நான் பம்ப் செட்டில் தண்ணி குடிச்சு சாக போகிறேன்னா அதெல்லாம் நான் அவன் இஷ்டம், அவன் உயிர் அவன் போகிறது போக்க வைக்கிறான்னு நம்ம என்ன பண்ண முடியும்? எனக்கு அந்த வகையில் ஒரு அறிவை கொடுத்தது அந்த தம்பி தான். அந்த அந்த சம்பவமும் அந்த முதல் சம்பவம் பார்த்தீங்கன்னா, அந்த முதல் சம்பவத்தில் நடந்ததுடைய மிச்சம் அது வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா பரிதாபம் வரும், பரிதாபம் வந்தோன்னா நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அப்போ உங்கள் பேச்சை எவனா கேட்காம இருந்தான்னா அவன் கூட மூவ் பண்ணாதீங்க. உங்கள் உங்கள் பேச்சை கேட்குறாங்க, உங்கள் அட்வைஸ் கேட்குறாங்க, கேட்குற அளவுக்கு நீங்கள் இருக்கீங்களா மகிழ்ச்சி. அந்த அட்வைஸை அவங்க ஃபாலோ பண்ணணும். நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்கல எந்த தப்பும் கிடையாது. ஃபாலோ பண்ணலன்னா நம்ம டைம் வேஸ்ட்டு. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் மீறி நான் சொக்கலிங்கம் நீ சொல்கிறலாம் தப்பு, நான் அப்படி தான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் இப்போ நான் நான் வந்து முட்டாளான மாதிரி நீங்களும் முட்டாளாவீங்க. ஸோ அது மாதிரி ஸோ இந்த பரிதாபப்பட்டு ஒரு ஒரு வாழ்க்கையை ந நடத்துனீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை பரிதாபத்துக்குள்ளாகிடும். அதை தயவுசெய்து பண்ணாதீர்கள். ஸோ ரெண்டு விஷயம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது. ஒன்று, என்னை யாராவது என்னுடைய பேச்சை ஒதுக்குறாங்கன்னா நான் ஒதுங்கி போயிடுவேன். நான் போய் நான் ரைட்டு கரெக்டு நான் தான் அத்தாரிட்டி அப்படிலாம் நான் ப்ரூவ் பண்ண மாட்டேன். இன்ஃபேக்ட் வந்து இந்த கையிலே கோவிந்துக்கும் ஒரு ஜோசிக்காரனுக்கும் ஒரு சண்டை. அவன் ஏதோ சொல்கிறான், இவன் ஏதோ மெசேஜ் போட்டு ஒரு வாட்டி அவன் அந்த ஜோசிக்காரன் கம்ப்ளைண்ட் பண்ணுறான், நீங்கள் ஒதுங்கிக்கங்க நான் அடிச்சு தூக்கிறேன் அப்படின்ட்டு. அது எப்படி ஆள விட முடியும், உன்னால் ஆனதை பார்த்துக்கோன்னு சொல்லியாச்சு. ஆனால் நான் அன்றைக்கி தான் அவனை கூப்பிட்டு சொன்னேன், ஐயோ நீ சும்மா வீடியோ போடுற வீடியோ போடுற அடுத்த ஏன் ஏன் வெறுப்பேற்றுற, இன்னும் நீ வீடியோ போடு, ஏன் அடுத்தவன் வீடியோ பார்க்குறான், அதுக்கு ஏன் நீ பதில் சொல்கிற, அவன் ஏமாத்துறான், உண்மையாக சொல்கிறான், போய் சொல்கிறான், ஏதாவது சொல்லிட்டு போட்டுமே, நீ ஏன் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுற, உண்மையாக அவன் கமெண்ட் பண்ணிட்டுமே, அவன் வீடியோ எவனும் பார்த்துருக்க, ஒரு நாய் கூட பார்த்துருக்காது, நீ வந்து ஒரு வீடியோ போட்டு அது அவனுக்கு ஏன் பப்ளிசிட்டி தேடி கொடுக்கணும், அவனை திட்டினேன் நான். அது உங்களுக்கும் அதான் சொல்கிறேன், உங்களை வந்து மெயினாக வந்து இந்த கிரிட்டிசைசம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நாம் வந்து போகிறது வந்து தவறு. அது அதே போல் அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி வாழ்கிறதும் தவறு, அடுத்தவனுக்காக நம்ம ரியாக்ட் ஆகிறதும் தவறு. ஸோ இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தயவுசெய்து வந்து எல்லாத்துக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. எல்லாருமே வந்து நம்முடைய பேச்சை கேட்கணும்னு நினைக்கிறது தவறு. ஆனால் நமக்கே நம்ம கடவுள் நான் நினைப்போம் இல்லையா, அவங்க கேட்கலன்னா அப்போ அவங்கள விட்டு ஒதுங்கிக்குங்க. ஒதுங்கணும்னா ஏதாவது ஒரு நாய் போகிற டைமில் செருப்படி நம்மளுக்கு கொடுத்துட்டு போவோம். செருப்படிக்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். செருப்படி வாங்க வேணாம், நான் வந்து ஒரு டீசெண்டான டிசிப்ளினான வாழ்க்கை வாழணும்னா நான் சொன்ன இந்த மூன்று விஷயத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது இது போல விஷயங்கள், இதுதான் ஆக்சுவலாக வந்து பணம் இருப்பு அது இதுன்னு ஆயிரம் பேசலாம். லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு வந்து இதுதான் சரியான விஷயங்கள். ஸோ இதை நான் வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நிறைய தகவல்கள் இருக்குது. ஸோ காத்திருங்கள். உங்களுக்கு விருப்பப்படுற ப பட்சத்தில் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எதிர்பார்த்துருங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.